த்ரிஷாவின் அப்படி போடு பாட்டுக்கு பிறகு இப்போ தமன்னாவின் அச்சோ அச்சோ பாடல் தான் ட்ரெண்டிங்கில் இருக்கு. சுந்தர்சி இயக்கத்தில் கடந்த மே மூன்றாம் தேதி வெளியாகி இருக்கிறது அரண்மனை படத்தினுடைய நான்காம் பாகம். ரிலீஸ் ஆன நாளிலிருந்தே பாசிட்டிவ் விமர்சனங்களை குவித்து வருகிறது இந்த படம். ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பினை பெற்று வரும் அரண்மனை படத்தினுடைய நான்காம் பாகம் வெளியாகி சமீப காலமாக கோலிவுட் சினிமா ஹிட் கொடுக்கவில்லை என பலரும் விமர்சித்து வந்த நிலையில தற்பொழுது அதனை சரி செய்திருக்கிறது இந்த படம். இந்த நிலையில இந்த படத்தின் ஐந்து நாள் வசூல் குறித்து மிரட்டலான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. சுந்தர்சியின் அரண்மனை சீரீஸ்கள் அனைத்துமே ஒரே மாதிரியான கதையம்சம் கொண்டவைதான். அநியாயமாக கொல்லப்பட்ட ஒருவரின் ஆவிக்கும் ஹீரோ குடும்பத்திற்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கும். ஆனால் ஹீரோ குடும்பத்தில் உள்ள யாராவது ஒருவரின் உடலில் புகுந்து அந்த ஆவி எதிரிகளை பழிவாங்குவதுதான் அரண்மனை சீரீஸ்களின் கதையாக இருக்கும். இதில் தனது ஸ்டைலில் காமெடிகள், கிளாமர் காட்சிகள் கலந்து பக்காவாக கமர்ஷியல் பேக்கேஜாக அரண்மனை படங்களை கொடுத்திருப்பார் சுந்தர்சி. இதே பாணியில் வெளியான இரண்டு பார்ட்டுகள் ஹிட்டான நிலையில் மூன்றாவது பாகத்தில் அந்த டெம்ப்ளேட் ஒர்க் அவுட் ஆகவில்லை. இதனால் சுந்தர்சி இயக்கிய aranmanai 4 படத்தினை ரிலீஸுக்கு முன்பாகவே ட்ரோல் செய்து பல மீம்ஸுகள் இணையத்தில் வைரலாகியது. ஆனால் படத்தின் வெளியீட்டிற்கு பின்பாக aranmanai 4 மீதான அனைவரின் பார்வையுமே மாறிவிட்டது. அந்த அளவிற்கு முதல் நாளிலிருந்தே பாசிட்டிவ் விமர்சனங்களோடு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது. சுந்தர்சி இயக்கி நடித்துள்ள இந்த aranmanai 4 படத்தில் சுந்தர்சியோடு தமன்னா, ராஷி கண்ணா, கோவை சரளா, யோகி பாபு, விடிவி கணேஷ், மொட்டை ராஜேந்திரன், டெல்லி கணேஷ், சிங்கம்புலி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்கிறாங்க. கடந்த மூன்றாம் தேதி வெளியாகியுள்ள அரண்மனை நான்காம் பாகம் பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வசூலை குவித்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கு. அதன்படி ஐந்து நாட்கள்ல இந்த படம் ஐம்பது கோடி ரூபாய்க்கு அதிகமாக வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு வெளியான படங்கள்ல கேப்டன் மில்லர், அயலானுக்கு பிறகு வேற எந்த படங்களுமே பெரிதான ஓப்பனிங் கிடைக்காத நிலையில aranmanai 4 வசூலை குவித்து வருவது திரையரங்கு உரிமையாளர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. aranmanai 4 படத்தின் வெற்றியை தொடர்ந்து மீண்டும் தன்னுடைய ஹிட் படம் ஒன்றின் அடுத்த பாகத்தை இயக்க தயாராகிவிட்டார் சுந்தர்சி. அதன்படி அடுத்ததாக தன்னுடைய இயக்கத்தில் வெளியாகி மிகப்பெரிய ஹிட் அடித்த கலகலப்பு படத்தின் மூன்றாம் பாகத்தினை இயக்கியிருக்கிறார். விமல், மிர்ச்சி சிவா உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடிக்க உள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் aranmanai 4 படத்தை பார்க்க பலரும் குடும்பத்தோடு தியேட்டர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். படம் பார்க்கும் அனைவரையும் ஈர்த்திருப்பவர் தமன்னா தான். தன்னுடைய நடிப்பாலும் டான்ஸாலும் ரசிகர்களை கவர்ந்து விட்டார் என்றே சொல்லலாம். aranmanai 4 படத்தில் வந்த அச்சச்சோ பாடல் அனைவருக்கும் பிடித்து விட்டது. இந்த பாடலுக்கு தமன்னாவும் ராஷி கண்ணாவும் சேர்ந்து சூப்பராக டான்ஸ் ஆடியிருக்கிறார்கள். மேலும் தங்கள் படத்தில் தமன்னா, ராஷி கண்ணா என இரண்டு ஹீரோயின்கள் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. தமன்னாவும் ராஷி கண்ணாவும் ஒற்றுமையாக இருந்தார்கள் என அவர்களை பற்றி பெருமையாக பேசியிருக்கிறார் நடிகை குஷ்பு. மேலும் குஷ்புவும் சிம்ரனும் சேர்ந்து ஆடிய பாடலும் பெரிய அளவில் ரீச் ஆகியிருக்கிறது.